இங்கே ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குடும்பத்தில் பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இங்கே வந்திருக்காங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சிறப்பாக அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன சம்மந்தி மேலே ஏதோ ரூம் கட்டணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தீங்களாமா, ஸ்ருதி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, அது மட்டும் இல்லாமல் ஏதோ அதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ஆமாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா ஸ்ருதி இதை இல்லாமல் போய் உங்கள் அம்மாட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு இல்லை அங்கிள், நான் மம்மி கிட்ட சாதாரணமாக தான் பேசிகிட்டு இருந்தேன், அப்போ அவங்க வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் நான் வந்து வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொல்லி சொன்னேன், மற்றபடி இதை நான் வாலண்டரியாக போய் என் மம்மி கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சுதா பார்த்தீங்கன்னா இல்லை சம்மந்தி, ஸ்ருதி வந்து என்கிட்ட சாதாரணமாக தான் சொன்னா, அது மட்டும் இல்லாமல் ரூம் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்களாமா, அதை கேள்விப்பட்டதுமே தான் நான் உடனே கிளம்பிங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் ஸ்ருதியை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு இல்லை சம்மந்தி, ஸ்ருதியை பற்றி எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முந்திரிக்குட்டையிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா விஜயாவுக்கு புரிஞ்சு போச்சு, எப்படியோ சம்மந்தி விஷயம் கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு கட்டுறதுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி விஜயா நம்புகிறாங்க. அப்போ சுதா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட ஏன் சம்மந்தி ரூம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, ஏதாவது லோன் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்க்குறாரு. விஜயா தான் வீட்டு பத்திரத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறம் எங்கே லோன் போடுறது? அதனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் இருக்காரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஆமாம் சம்மந்தி, நாங்கள் எங்கேயாவது வெளியில் லோன் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சுதா இருந்துட்டு அதுக்கு எதுக்கு சம்மந்தி நீங்கள் வெளியிலலாம் லோன் வாங்குறீங்க, ஏன் என்கிட்ட கேட்டால் நான் தரமாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுதா இப்படி சொல்லவும் விஜயா பார்த்தீங்கன்னா பல்ல காட்டிட்டு அப்படியா சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோபம் வருது. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க, நான் வெளியிலேயே ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் விஜயா இருந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க, வெளியில் ஏற்பாடு பண்ணிட்டீங்களே, என்கிட்ட சொல்லவே இல்லை, எங்கே லோன் வாங்குறது எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட புலம்பிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு இப்படி சம்மந்தி கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா இப்படி பேசுறதை கேட்க அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோபம் வருது. ஏ விஜயா, நீ எந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு என்னங்க நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டேன், நேற்று வரைக்கும் அந்த ரூம் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க, எப்படி லோன் போடுறதுன்னு தெரியலேன்னு சொன்னீங்க, இப்போ திடீர்னு சம்மந்தி வந்து பணம் தரேன்னு சொன்னதுமே லோனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்களே, அதுதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சுதா இருந்துட்டு விடுங்க விடுங்க, நீங்கள் எதுக்கு இப்போ சண்டை போட்டுக்கிறீங்க, ஸ்ருதி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுமே நான் உடனே பணத்தை எடுத்துட்டு நான் இதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், இந்தாங்க சம்மந்தி இதில் ஃபைவ் லேக்ஸ் செக் போட்டிருக்கேன், இதை வச்சு நீங்கள் ரூம் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜயாட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்தா விஜயா பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாங்க போகவும் அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஏ விஜயா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஏங்க சம்மந்தியே காசு கொடுக்குறாங்கல்ல, நம்ம ரூம் எடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஏ விஜயா உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, நம்ம வீட்டில் ரூம் கட்டுறக்கு அவங்க எதுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டு உங்களுக்கு என்ன இதே வேலையாக போச்சா, எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சுதாவை பார்த்து கத்துறாரு. அதை கேட்ட சுதா இருந்துட்டு இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் ரூம் எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கீங்க, அது காசு இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் வந்து உதவலான்னு நினச்சேன், இதுக்கு எதுக்கு நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு நாங்கள் யாராவது வந்து உங்ககிட்ட உதவி கேட்டோமா, எங்களுக்கு ரூம் வேணும்னா எங்களுக்கு கட்டிக்க தெரியும், உங்ககிட்ட வந்து யாரும் காசு வேணும்னு சொல்லி வந்து நிற்கல, தேவையில்லாமல் உங்கள் பணக்கார திமிரெல்லாம் வந்து எங்ககிட்ட காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து இப்படி பேசவும் சுதாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோபம் வந்துடுது. பாத்தியா ஸ்ருதி எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, நீ சொன்னையேன்னு சொல்லி தானே நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி வந்தேன், ஆனால் இந்த முத்து பேர் எவ்வளோ இன்சல்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு, இப்போ மம்மி என்ன சொன்னாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு தானே சொன்னாங்க, அதுக்கே நீங்கள் இப்படி இன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஏய் பழக்குரல் நீ சும்மா இரு, உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு என்ன தெரியும், அவங்க ஒன்றும் உதவி செய்யலான்னு சொல்லி வரல, இந்த குடும்பத்தில் குட்டையை குழப்பலான்னு சொல்லி தான் வந்திருக்காங்க, அவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சுதா பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட, என்னம்மா மீனா இது, உன் ஹஸ்பண்ட் இப்படியெல்லாம் பேசுகிறாரு, உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு தானே நான் வந்தேன், ஆக்சுவலாக இது வந்து நான் ஸ்ருதிக்கு பண்ணுற ஹெல்ப்பு கூட கிடையாது, உனக்கு பண்ணுற ஹெல்ப் தாம்மா. ஏன்னா ரோஹிணிக்கும் ஸ்ருதிக்கும் பார்த்தீங்கன்னா ரூம் இருக்குது, ஆனால் உனக்கு தானே ரூம் இல்லை, நீ தானே மொட்டை மாடியில் தூங்கிட்டு இருக்க, அதனால தான் உனக்கு ரூம் கட்டுறக்காகத்தான் நான் அமௌண்ட் கொடுக்கலான்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஏங்க நீங்கள் எதுக்குங்க எங்களுக்கு ரூம் கட்டி தரணும், ஏன் பொண்டாட்டி மொட்டை மாடியில் தூங்குறா ஹாலில் தூங்குறா, அது ஏன் பாடு, அவள் என்கிட்ட ரூம் வேணும்னு சொல்லி கேட்டால் நான் அவளுக்கு ரூம் கட்டி கொடுத்துட்டு போகிறேன், அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்குங்க தேவையில்லாமல் ரூம் கட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு காசு கொண்டு வந்து கொடுக்குறீங்க, அப்படியே நீங்கள் காசு கொடுத்துட்டாலும் அதை வாங்கி நாங்கள் ரூம் கட்டிட்டு சந்தோஷமாக இருந்துருவோமா என்ன, நாங்கள் எப்போவும் உழைச்சி சம்பாரித்து காசு பார்க்குற ஆளுக, நாங்கள் இந்த ஓசியில் வர காசில் நாங்கள் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் மனோஜ் இருந்துட்டு, டேய் இப்போ நீ யாரடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏண்டா நான் பொதுவாக தான் சொன்னேன், அது உனக்கு குத்துச்சுன்னு நான் என்னடா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாண்டா நீயும் இந்த வீட்டுக்கு ஒன்றும் பண்ண மாட்ட, மற்றவங்க யாராவது நல்லது பண்ண வந்தாலும் விட மாட்டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. யார் இந்த குடும்பத்துக்கு ஒன்றும் பண்ணலன்னு சொல்லி சொல்கிறீங்க, இப்போ வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு அவர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மாமாக்கு தெரியும், யார் இனி இந்த குடும்பத்துக்கு ஒத்த பைசா கொடுக்கலன்னு சொல்லியும் மாமாக்கு தெரியும், அதே சமயம் இந்த வீட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடுனது யாருன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அவரை பற்றி தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, மா பாருமா எப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, ஏ என்னடி என் பையனையே தப்பாக பேசுகிறியா, உனக்கு அந்தளவுக்கு வாய் நீண்டுருச்சு அடி அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா இப்போ எதுக்கு நீ மீனாவை சத்தம் போடுற, அவள் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, உன் பையன் இத்தனை நாள் வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருந்தான், இப்போ தான் என்னமோ பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு மாதம் தான் ஆச்சு, இது வரைக்கும் முத்து தானே வீட்டுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தான், அப்படி இருக்கும்போது அவனை தப்பாக சொன்னால் அவன் பொண்டாட்டி கேட்டுட்டு சும்மாவா இருப்பா? அதுக்கு விஜயா இருந்துட்டு, அதுக்காக இவ இப்படியெல்லாம் பேசுவாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, ஆமாம் இதுவும் பேசுவா, இதுக்கு மேலேயும் பேசுவா, ஓசியில் காசு வாங்கி பொல போட்டுற இவனுக்கே இத்தனை திமிரு இருந்தா உழைச்சி சம்பாதிக்கிற எங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். முத்து இப்படி சொன்னதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, ஏ என்னடா சும்மா ஓவராக பேசிகிட்டு இருக்க, நான் என் மாமனார் கொடுத்த காசு தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், உன்னையாட்ட நான் என்னை காராக ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாண்டா நான் கார் தான் ஓட்டுறேன், உன்னையாட்ட வீட்டு பணத்தை ஒன்றும் தூக்கிட்டு ஓடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சுதா இருந்துட்டு, விடுங்க பிரச்சனை வேண்டாம் முத்து, நீ சொன்னால் கேளுப்பா, நான் கொடுக்குற அமௌண்ட்டை வாங்கி முதல்ல நீங்கள் மேலே ரூம் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஏங்க உங்களுக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா, எனக்கு ரூம் வேணும்னா நான் சம்பாரிச்சு கட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சுதா இருந்துட்டு, என்ன தம்பி சொல்கிற, நீ கார் ஓட்டி சம்பாரிச்சு ரூம் கட்ட போறியா அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்கிறாங்க. அதை கேட்டால் மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. ஏன் அவர் கார் ஓட்டி சம்பாதிக்க மாட்டாரா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன எல்லாரும் ஆகும்னா கார் ஓட்டுறேன் கார் ஓட்டுறேன்னு சொல்லி அவரையே குத்தமாக சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஏன் கார் ஓட்டுறதுனா கேவலமா? அவர் கஷ்டப்பட்டு கார் ஓட்டி தான் சம்பாதிக்கிறாரு. உழைச்சி சம்பாதிக்கிற எந்த தொழிலும் கேவலம் கிடையாது. உங்கள் கட்டையெல்லாம் காசு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஏன் புருஷனை யாரும் குறைச்செல்லாம் மதிப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுதாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ஸ்ருதியோட அம்மான்னு சொல்லி தான் நான் இவ்வளோ பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் உண்மையிலுமே நல்லது பண்ணணும்னு வந்திருந்தீங்கன்னா இந்தளவுக்கு பிரச்சனை பண்ண மாட்டீங்க. ஆரம்பத்துலேருந்தே வந்ததுலேருந்தே நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம்ல இந்த காசு வேண்டான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் திருப்பி திருப்பி இதை பற்றியே பேசிகிட்டே இருக்கீங்க? எங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னு நாங்கள் கட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா சுதா கம்மன் இல்லாமல், இல்லைம்மா மீனா, நீங்கள் எப்போ காசு சேர்த்து எப்போ ரூம் கட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டால் மீனா இருந்துட்டு, அது எங்கள் பிரச்சனைங்க, அது உங்களுக்கு என்ன? என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு, நான் சம்பாதிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோன்னா ஒரு ரூம் என்னங்க ரெண்டு ரூம் கூட கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சுதா பார்த்தீங்கன்னா, ஏன் மீனா இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரிக்கிறாங்க. அதை பார்த்தா மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. எதுக்கு நீங்கள் இப்போ எங்களை குறைச்சலாக மதிப்பிடுறீங்க? ஏன் நாங்கள் நினச்சா அந்த ரூமை கட்ட மாட்டோமா என்ன? இப்போ சொல்கிற கேட்டுக்கோங்க, வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன். என் புருஷன் கஷ்டப்பட்டு அவரே உழைச்சி சம்பாரித்து எனக்காக ஒரு ரூம் மேலே கட்டி தருவார். எங்களுக்குன்னு ஒரு ரூமை நாங்களே கட்டிக்கிறோம். மாமா உங்களுக்கும் சேர்த்தியே சொல்கிறேன், எங்களுக்கு நீங்கள் ரூம் கட்டி தரதுக்காக நீங்கள் யார்கிட்டையும் போய் எந்த ஹெல்ப்பும் கேட்க வேண்டாம் மாமா. எனக்கு நம்பிக்கை இருக்குது மாமா, இவர் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து அந்த காசில் நாங்கள் அது மேலே ரூம் கட்டத்தான் போகிறோம். மீனா இப்படி சொன்னதை கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறேனே நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னதான் நீங்கள் பணக்காரங்களாக இருந்தாலும் நீங்கள் காசு கொடுத்தா எல்லாருமே வாங்கிட மாட்டாங்க, வாங்குறவங்க தான் வாங்குவாங்க. அதுவும் என் மாமாவும் சரி என் வீட்டுக்காரும் சரி கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. சம்மந்திக்கிட்ட காசு வாங்கி தான் இங்கே ரூம் கட்டணும்னு சொல்லி எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு இந்த குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது குட்டை குழப்பாதீங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட சுதா பார்த்தீங்கன்னா அப்படி வாய் அடைச்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு வந்தோம், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. இந்த மீனா என்ன நம்ம நினச்சதை விட இந்த மாதிரி இருக்காளே, இந்த முத்துக்கு மேலே இருப்பா போலயே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, ஏய் மீனா என்னடி சம்மந்தி கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, இப்போ எதுக்கு நீ மீனாவை சத்தம் போடுற? நீ பேச வேண்டிய பேச்சை மீனா பேசிகிட்டு இருக்கா. பணக்காரங்களோ ஏழையோ, ஆனால் ஒரு குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு என் மருமக மீனாக்கும் என் பையன் முத்துக்கும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த வீட்டில் வேற யாருக்கும் அது தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ணாமலை சொன்னதை கேட்ட விஜயா, ரோஹிணி, மனோஜ் மூணு பேர் பார்த்தீங்கன்னா மூஞ்சி திருப்பிட்டு நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சுதா கிட்ட சொல்கிறாங்க, அதான் என் மருமகளே சொல்லிட்டால நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே சுதா பார்த்தீங்கன்னா, ச்சே நம்ம என்னென்னமோ நினச்சி பிளான் பண்ணிட்டு வந்தோம், கடைசியில் இந்த மீனா நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லி எரிச்சலோடு அங்கேருந்து போகிறாங்க.